எவர்கள் தேவ ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ
தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தேவனுடைய பிள்ளைகளாய் கர்த்தர் யாரை பார்க்கிறார் என்றால், அந்நியர்களாயிருந்தோம், புறஜாதிகளாயிருந்தோம், வாக்குத்தத்தத்துக்கு சம்மந்தம் இல்லாதவர்களாயிருந்தோம், கிறிஸ்துவை சேராதவர்களாயிருந்தோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காய் இந்த பூமியிலே பிறந்து அவர் வாழ்ந்து ஊழியம் செய்து அவர் மரித்து அவர் சிந்தின இரத்தத்தினாலே தூரமாயிருந்த நம்மை, புறஜாதியாயிருந்த நம்மை, அந்நியராயிருந்த நம்மை சமீபமாக்கி வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரமாக்கினது மாத்திரமல்ல, அவருடைய பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மை மாற்றியிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாய் மாறினவர்கள் மாறினவர்களிடத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம்தான் இந்த மாலை நேரத்தில் ஆவியானவர் இடைபட துவங்குகிறார் துவங்கினார். அவருடைய புத்திரர் என்று அறியப்பட்டிருக்க வேண்டுமானால் பிள்ளைகளாய் மாற்றப்பட்டவர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்றால் அவர்களாய் நடத்தக்கூடாது, தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படணும். மீட்கப்பட்டவனை அவர் நடத்தணும்னு அவர் விரும்புகிறார். எனவேதான் பாருங்கள், எகிப்திலிருந்து இரத்தத்தினால் ஜனத்தை மீட்டு வெளியில கொண்டு வருகிறது வரையிலும் மோசேயை கர்த்தர் நிறுத்தி பயன்படுத்திட்டே இருப்பார். ஆனா எகிப்தில இரத்தத்தினால் மீட்கப்பட்டு எகிப்தை விட்டு அவர்கள் வெளியில் வனாந்திரத்தில் வந்ததும் அவருடைய கண்கள் எதை பார்க்கிறது என்றால், யாத்திராகமம் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினேழு முதல் படிச்சீங்கன்னா தெரியும். கானானுக்கு போகிற வழி சமீபமா இருந்தாலும் கர்த்தர் அப்படி நடத்தாமல் அவர்களை வனாந்திரத்தில் சுற்றி நடக்க பண்ணி, இருபத்தி ஒன்றாவது வசனம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்கள்.
அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த, இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார்.
ம் ம் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அவர்களுக்கு முன் சென்றார். இருபத்தி ரெண்டாவது வசனம், மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை.
ப- பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை.
ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம் இப்படி சொல்லப்படுகிறது. ஆமென். நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழா இருந்து அவர்கள் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள். ஃபர்ஸ்ட் அவர்களை எங்க பார்க்க வைக்கிறார், எதை பார்க்க வைக்கிறார்னா மேகஸ்தம்பத்தை பார்க்க வைக்கிறார், கர்த்தரை பார்க்க வைக்கிறார். ஏன் எகிப்திலிருந்து மோசே எப்படி பயன்படுத்தி வெளியில கொண்டு வந்தாரோ அதே போல இந்த வனாந்திரத்திலே மோசேயை முன்னிறுத்தி நடத்தியிருக்கலாமே. மோசே நிறுத்தினார். ஆனா ஜனத்தை ஃபர்ஸ்ட் எதை பார்க்க வைக்கிறார், யார் நடத்துறதுக்கு பிரிஃபரன்ஸ் கொடுக்க, முக்கியத்துவத்தை கொடுக்க வைக்கிறார்னா அவர் நின்று நடத்த விரும்புகிறார்.
மோசேயை மட்டும் நிறுத்தி ஏன் மேக ஸ்தம்பத்தில் அவர் வரணும்? ஏன் அக்னி ஸ்தம்பத்தில் அவர் வரணும்? மீட்கப்பட்டவனை கர்த்தர் நடத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஒரு கேள்வி முன் வைக்கிறேன், இன்று நான் யாரால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன்? மீட்கப்பட்டவன் என்ற அடையாளத்திற்குள் இருக்கிறேன், இரத்தத்தால் மீட்கப்பட்ட அவருடைய பிள்ளை என்கிற ஒரு பொசிஷன்ல இருக்கிறேன். ஆனா இன்னைக்கு அவர் என்ன நடத்துகிறாரா? ஆனா இன்னைக்கு பல நாம இன்னைக்கும் இளைய குமாரன் போல நாம தான் பல ட்ராக்ல நடக்கிறோம். மூத்த குமாரன் அப்படி நடக்க முடியாது. மூத்த குமாரனுக்கு ஆசை உண்டு, தன் நண்பர்களை கூப்பிட்டு விருந்து வைக்கணும்னு ஆசை உண்டு, சில சந்தோஷங்களை அனுபவிக்கணும்னு ஆசை உண்டு. ஆனா எந்த ஒரு ஆசையும் அவர்கிட்ட வச்சுட்டு தான் கேட்பான். அவர் நோனா நோ, அவர் எஸ்னா எஸ். அப்படிப்பட்டவனுக்கு கொடுக்கப்படுகிற பலன்தான் என்னுடையதெல்லாம் உன்னுடையதென்றார். ஆமென். அப்படிப்பட்டவர்களாய் நாம் மாறணும் கர்த்தர் விரும்புகிறார். மீட்கப்பட்ட ஜனம் தானாய் நடக்கக்கூடாது, அவரால் நடத்தப்படணும். அவரால் நடத்தப்பட வேண்டுமானால் ஒரே வழிதான் உண்டு, அதுதான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். மீட்கப்பட்டவர்களை கர்த்தர் மேகத்திற்கு கீழாய் கொண்டு வருகிறார். எனவே இந்த வார்த்தையை பேசும்போது ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். ரட்சிக்கப்பட்ட அத்தனை பேரும் நிச்சயமாய் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற வேண்டியது அவசியம். காரணம், பரிசுத்த ஆவியானவர் வந்தால் மட்டும்தான் அவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார். ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டு விட்டோம், சந்தோஷம். உடன்படிக்கை பண்ணிவிட்டோம், சந்தோஷம். அதன் பிறகு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பரிசுத்த ஆவியின் நடத்துதல் நமக்கு தேவை. அவருடைய நடத்துதல் இல்லாமல் நம்ம சரியாய் கானானுக்குள்ள போக முடியாது. அவர் எனவே அவர்களுக்கு முன் சென்றார். ஏன்னா இவர்கள் இனி என்ன பார்க்க போறாங்க, எந்த வழியாய் நடக்கணும், எப்படி நடத்த வேண்டும் என்பதை தீர்மானிப்பது மோசே அல்ல, இந்த மேகஸ்தம்பம் தான் தீர்மானிக்கும். மேகஸ்தம்பம் உட்கார்ந்துச்சுன்னா அவங்க உட்கார்ந்துருவாங்க, அது எழும்பிச்சுன்னா இவர்களும் எழும்புவார்கள். அது எந்த ட்ராக்ல கூட்டிட்டு போகுதோ, மாறாவா இருக்கலாம் ஒருவேளை, அது ஒருவேளை ஏலிமா இருக்கலாம். ஆமென். அது எந்த பாதையானாலும் சரி, அது எங்க நடக்குதோ, அது எங்க போகுதோ, அதற்கு பின்னாடிதான் இதே போலதான் ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை தங்கள் இஷ்டம் போல நடப்பதை தேவன் விரும்பவில்லை, அவர் விருப்பம் போல நடக்க விரும்புகிறார். இன்னைக்கு நான் யாரால் நடத்தப்படுகிறேன்? பரிசுத்த ஆவியை பெற்ற அநேகர் இந்த இடத்தில் இருக்கிறீர்கள். என்னுடைய கேள்வி, நீங்கள் யாரால் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? ஆமென். அவர் என்ன நடத்துறாரா? அவருடைய கைடன்ஸ் எனக்கு இருக்குதா? அவருடைய உணர்த்துதல் இருக்குதா? எந்த இடத்துக்கு நான் போகணும், நான் என்ன பேசணும்? ஆமென். அவரால் நடத்தப்படுகிற வழி விலகாது. அவரால் நடத்தக்கூடிய படுகிற நடத்தப்படுகிற வழி அலைய கர்த்தர் விட மாட்டார். பாருங்க, நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை, சவுல் சாமுவேலிடத்தில் வருகிறது வரையிலும் அவனுடைய சாட்சி என்ன தெரியுமா? அலைச்சல், அலைச்சல். எங்கெல்லாம் அலைந்து பார்த்து அலைந்து பார்த்து அலைந்து பார்த்து அவன் தேடி போன காரியங்கள் ஒன்று கூட அகப்படவில்லை. அந்த சவுல் சாமுவேலிடத்தில் ஒரு இரவு தங்கினார்.
சாமுவேலுடைய கைடன்ஸுக்கு தன்னை இடம் கொடுக்கிறான். எனவே தான் தன்னோடு இருந்த வேலைக்காரனை முன்பாக அனுப்பிவிட்டு சாமுவேலோடு தரித்திருந்து அவர் பேசுறதை கேட்டு அவர் சொல்லுகிறபடி தன் ஸ்டெப்பை எடுத்து வைத்த சவுல் அலைய விடல, ஆளுகை செய்ய அனுப்பினார். போக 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 அவன் காதுல எது எது அவன் தேடி அலைந்தானோ அந்த செய்தியெல்லாம் வருது, கிடைச்சிருச்சுன்னு வருது. எது எது சாமுவேல் சொல்லி விட்டாரோ அதெல்லாம் தன் கண்களுக்கு பார்க்கிறான். ஆமென். அதன் பிறகு அவனை அலைய விடல, அவனை சுதந்திரிக்க விடுறார். இன்னைக்கு பலருடைய வாழ்க்கையில இன்னைக்கு சுதந்திரிப்பதற்கு பதிலாய் அலைந்து கொண்டிருக்கிறோம். ஏன் அலையிறோம்னா கொஞ்சம் உட்கார்ந்து பார்த்தா தெரியும், அவர் நடத்தல, நாம அவரை நடத்துறோம். எப்படி யாக்கோபு சொன்னாரோ, ஆண்டவரே நான் போற இடத்துக்கு நீங்க என்ன வந்து ஆசீர்வதிக்கணும், என்னை இப்படி உயர்த்தணும், நான் போற இடத்துல எல்லாம் நீங்க என் கூட இருக்கணும், அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா எனக்கு கிடைக்கிற காசுல உங்களுக்கு நான் தசம பாகம் கொடுப்பேன். இன்னைக்கு பலர் இப்படிதான் செய்யறோம். அவரை நான் நடத்தக்கூடாது, அவர் என்ன நடத்தணும். ஆமென். அவரால் நடத்தப்பட வேண்டுமானால் பரிசுத்தாவி மிக மிக அவசியம். ரெண்டு காரியங்களை மாத்திரம் நான் சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். அவரால் நடத்தப்படுகிறவர்களிடத்தில் அவர் விரும்புகிற ரெண்டு காரியம். ஒன்று, எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தெரிந்த பகுதிதான். இதிலிருந்து ஒரு ரெண்டு காரியங்கள் அவரால் நடத்தப்படுகிறவர்களிடத்தில் வெளிப்படுகிற ரெண்டு காரியம். ஒன்று, அதனுடைய ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்கலாம்.
கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி என்னை அவைகளின் அருகே
ம் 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 எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார்.
சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாய் இருந்தது.
ம் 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 நல்லா கவனிங்க, எசேக்கியேல் தெளிவாய் சொல்லுகிறார், நான் வந்தேன் என்றல்ல, நான் நின்றேன் என்றல்ல, நான் நடந்தேன் என்றல்ல, கர்த்தர் என்னை கொண்டு போய், கர்த்தர் என்னை நிறுத்தி, கர்த்தர் என்னை நடக்க பண்ணினார். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை செலக்ட் பண்றார். ஆவி எனக்குள் வந்து நான் எங்க போகணுங்கிற பாதையை Set பண்றது ஆவியானவர். அங்க கொண்டு போறதும் ஆவியானவர், அங்க கொண்டு போய் நடத்துறதும் ஆவியானவர். ஆமென். ஒருவனை கர்த்தர் நடத்துவாரானால் அவன் நடக்க வேண்டிய பாதையை கர்த்தர் காண்பிப்பார். அதை நான் இப்படி சொல்றேன், கர்த்தரால் நடத்தப்படுகிறவன் தன் பாதையில் நடக்க மாட்டான், அவர் காண்பிக்கிற பாதையில் தான் நடப்பான். எனவே அவர் காண்பிக்கிற பாதைக்கு வெயிட் பண்ணுவாங்க. நான் எங்க போகணும் ஆண்டவரே? ஃபாதர் ஒரு பாட்டு அழகா பாடுங்க, எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே, எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியா. சொல்லுங்க, உம் விருப்பம் இல்லாத, உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்து. சொல்லுங்க, உம் விருப்பம் இல்லாத, உம் விருப்பம் இல்லாத செல்லாமல் தடுத்து நிறுத்து. அப்படியே வலது கரத்தை உயர்த்தி கேளுங்க, ஆவியானவரே, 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 பரிசுத்த ஓ ஆவியானவரே, ஆவியானவரே. ஹல்லேலூயா. அவர் டிசைட் பண்றார். நம்ம ஒரு இடத்துக்கு திடீர்னு புறப்படும் போது போன்ல கூகுள் மேப்ல ஒரு இடம் செட் பண்ணுவோம்ல, மேப் காட்டுது. அதே போல இப்போ இவர் ஆவியானவர் செட் பண்றார். கூகுள் மேப்ல இல்ல, இது பரலோக மேப்ல. இவ எங்க போனோம், எங்க போனோம் அவர் செட் பண்ற இடம் பார்த்தா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன் பல நேரத்துல அவரை செட் பண்ண விடாம நாம செட் பண்றோம்னா, அவர் செட் பண்ண இப்படி செட் பண்ணுவார்னு நமக்கு நல்லா. ஹல்லேலூயா. ஆவியானவர் செட் பண்ணணும். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து கரை ஏறினதும் பரிசுத்தாவி புறா வடிவில் அவர் மேல் வந்து இறங்கி, லூக்கா நான்கு ஒன்று சொல்லப்படுகிறது, பின்பு பரிசுத்தாவியானவரால் அவர் சோதிக்கப்பட வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார் அப்படின்றார். ஆவியானவர் இறங்கின பிறகு இயேசுவை கூட ஆவியானவர் தான் கைட் பண்றார். ஹல்லேலூயா. எங்க போகணுங்கிறதை செட் பண்றது ஆவியானவர். ஒரு நாள் காலையில எழும்புனதும் கிருபையா கர்த்தர் எழும்ப வைக்கிறார். எழும்பி இன்னைக்கு நான் எங்க போகணும், எந்த இடத்துக்கு என் கால்கள் விரைய வேண்டும் என்பதை செட் பண்ண வேண்டியது நான் அல்ல, என் குடும்பத்தார் அல்ல, என்னை நடத்துகிற ஆவியானவராக இருக்கணும். அப்படி அப்படி அவர் செட் பண்ற பாதையா இருக்குமானால் அது உலர்ந்த எலும்பா இருந்தாலும் அதன் நடுவில் கர்த்தர் தமது மகிமையை வெளிப்படுத்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஹல்லேலூயா. அதே நேரத்தில் அவர் செட் பண்ணாம நான் செட் பண்ற பாதை அது வயல் வழியா இருந்தாலும் அங்க எனக்கு பிரச்சனை இருக்கும். ஆமென். அவர் செட் பண்ற பாதை அது உலர்ந்த எலும்பா இருந்தாலும் அங்க எனக்கு தான் வாழ்க்கை இருக்கு. நான்